சல்லு அலன் நபி.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا
செல்லுங்க
وسلم عليه.
சேர்த்தோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவுடைய பேரருள் பெரும் கருணை அல்லாஹ் நம்ம எல்லா மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அவுலியாக்கள் நேசர்களை நேசிக்கக்கூடிய நல்லடியார்களாக நம்மை ஆக்கி வைத்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அல்ஹம்துலில்லாஹ். அன்புமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனை பற்றி நினைவு கூறுவதற்காகவும் அவனுடைய புகழை பேசுவதற்காகவும் அல்லாஹ் தாலா நம்மை இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து நாம் செல்லுகிற வரையிலேயும் நம்முடைய எல்லா கவலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அல்லாஹுடைய சிந்தனையிலேயே இருப்பதற்கு முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதிகமாக மூச்சு திக்கரின் பக்கம் கவனம் செலுத்தணும். எல்லா ஷேகமார்களும் எல்லா அவுலியாக்களும் அதைத்தான் வலியுறுத்தி கூறுகிறார். மூச்சு உள்ளே போகும்போது அல்லாஹூ என்று உள்ளே செல்ல வேண்டும், மூச்சு வெளியே வருகிற பொழுது அல்லாஹ் என்று வர வேண்டும். இந்த மூச்சு திக்கரைத்தான் எல்லா அவுலியாக்களும் வலியுறுத்தி கூறினார். அதில் நாம் கவனம் செலுத்தினால், அதிகமாக அதிலேயே சிந்தனையில் இருந்தோம்னா அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய திக்ர் என்பது ஒரு சுமையாக இல்லாமல் திக்ர் என்பது நமக்கு ஒரு இனிமையாக சுவையாக ஆயிரும். அல்லாஹ் திக்ர் செய்யறதுக்கு நேரம் ஒதுக்கணுமா அப்படிங்கிறது இல்லாமல் அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டு வேறு வேலை இருக்கா அப்படின்னு என் ஷேഖநாயன் சொன்னாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
ஓ அவரு ஹோங்கே ஜிசே ஹுதா நம்மிலே, அல்லாஹ் கிடைக்கல, எனக்கு அல்லாஹ் அடைய முடியல, அல்லாஹ்வை பார்க்க முடியல, அல்லாஹ்வை ரசிக்க முடியல, அல்லாஹ்ட்ட பேச முடியல, அல்லாஹ்வுடைய தொடர்பே எனக்கு இல்லை, அல்லாஹ் எங்கே இருக்கிறானோ நான் எங்கே இருக்கிறானோ என்றெல்லாம் அல்லாஹ்வை பிரித்து பேசக்கூடியவர்கள் யாராவது இருப்பார்கள். ஹமேத்தோ உன்கே கயிறுக்கே பதா நம்மிலே, எங்களுக்கு அவனை தவிர இன்னொன்று என் கண்ணுக்கு தெரியவே இல்லை.
சுப்ஹானல்லாஹ்.
वो और होंगे जिसे खुदा न मिले, हमें तो उनके गैर के पता न मिले. நாங்கள் அவன் இல்லாத வேறு எதுவும் இருக்கோன்னு தேடி பார்க்குறோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஜி எங்கே பார்த்தாலும் ஒன்று அவனுடைய உஜூத ஹக் இருக்குது, அல்ல சிஃபாத்து ஹக் இருக்குது, அஃபாலே ஹக் இருக்குது, ஆசார் ஹக் இருக்குது. வேறு யாருடைய ஆசார் இங்கெல்லாம் இருக்குது? வேறு யாருடைய அஃபால் இருக்குது? வேறு யாருடைய கூவத்து இருக்குது? அன்னல் கூவத்தல் இல்லாஹி ஜமியா, அனைத்து கூவத்தும் அல்லாஹ்வை கொண்டு தான் என்று சொன்னப்பட்ட பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷான் சொன்ன பின்னாடி யாருக்கு தான் கூவத்து இருக்குது? யார் அவர் கூவத்தை கொண்டு வேலை செய்யக்கூடிய இருக்கிறார்கள்? பாருங்கள், இவ்வளோ பேர் அவரவருக்கு ஊர்லேருந்து இவ்வளோ ஊர்கள்லேருந்து அல்லாஹ் கூட்டிகிட்டு வந்தவன் யாருமே இல்லை இல்லை. பள்ளப்பட்டு நிஜமாக வந்திருக்கிறாங்க, சேலத்திலிருந்து ஹசரத் கிபிலா வந்திருக்கிறாங்க, ராஜபாளையம், திருநெல்வேலி, காரைக்குடி, காரைக்கால், நாகூர் ஷெரீஃபு ஜி, ஊட்டி, சின்ன சேலம் ஜி, ஊட்டியிலேருந்து வந்திருக்கிறாங்க. குட்டி காஷ்மீர் ஆயிடுச்சு இப்போ ஊட்டி. இலைகள்லாம் வெள்ளையாயிருச்சு, பச்சை இலைகள்லாம் வெள்ளை வெள்ளைன்னு காலையில் பார்த்தா அந்த வீடியோ காட்டுறாங்க ஜி. அவ்வளவு வெண்பனி சூழ்ந்த இடம், அங்கிருந்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போ இவ்வளோ பேர் எதில் வந்தாங்க? என் சேகனா கேட்பாங்க, ஏம்மா அல்லாஹ் கூட்டிகிட்டு வந்தான், அல்லாஹ் கூட்டிகிட்டு வந்தான்னா எப்படிம்மா கூட்டிகிட்டு வந்தான்? ஜி அல்லாஹ் தான் கூட்டிகிட்டு வந்தான். எப்படி கூட்டிகிட்டு வந்தான் அல்லாஹ் தஆலா? இல்லை முன்னாடி அந்த ஆடெல்லாம் இழுத்துட்டு போவாங்க, கைத்தை போட்டு முன்னாடி இழுத்துட்டு போவாங்க ஆடை, அப்படி கூட்டிகிட்டு வந்தானா? இல்லை பின்னாடி தள்ளி கூட்டி வந்தானா? போ முன்னாடி போ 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 அப்படின்னு எப்படி கூட்டி வந்தான் அல்லாஹ் தஆலா? என் சேகனா சொன்னாங்க, அப்படி இல்லைம்மா, முன்னாடி இருந்து இழுத்துட்டு போகல, பின்னாடி இருந்து தள்ளிட்டு போகல, கூட ஐநா இருந்து கூட்டிகிட்டு வந்தான். நம்ம கூட உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருந்து அவன் தான் கால் எடுத்து வைக்க வச்சான். அவன் கூவத்தை கொண்டு தான் எடுத்து வச்சிங்க. இன்னும் இந்த ஊருக்கு போகணுங்கிற சிந்தனையை கொடுத்து திருச்சிக்கு கூப்பிட்டுருக்காங்களே போகணுமேன்ற சிந்தனையை ஒன்றில் உண்டாக்குனதும் அவன் தான்.
சுப்ஹானல்லாஹ்.
உண்டாக்கி அந்த சிந்தனையின்படி செயல்படுவதற்கு உடலில் ஆரோக்கியம் கொடுத்ததும் அவன் தான்.
சுப்ஹானல்லாஹ்.
மனைவி மக்களுக்கு ஆரோக்கியம் கொடுத்ததும் அவன் தான். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்து வீட்டில் மனைவி ஆரோக்கியமாக இல்லாமல் இருந்தால் வர முடியுமா? பிள்ளைங்க ஆரோக்கியமாக இல்லாமல் இருந்தால் வர முடியுமா? அப்போ நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தவனும் அவன் தான், அந்த சிந்தனையை கொடுத்து கூட்டிகிட்டு வந்தவனும் அவன் தான். அப்போ நம்மளை செயல்பட வச்சவனும் அவன் தான், கால் எடுத்து வைக்கவும் வச்சவன் தான், பஸ்ஸில் வர்றது காசுக்கு டிக்கெட் கொடுத்ததும் அவன் தான்.
சுப்ஹானல்லாஹ்.
அவனே அவன் தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்தது, அவனே அவன் தான் மறுபடியும் இன்ஷா அல்லாஹ் சலாமத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது.
சுப்ஹானல்லாஹ்.
எப்போ அல்லாஹ் நம்மளை கூட்டிகிட்டு வந்தனோ அல்லாஹ் நாடி விட்டான். அவன் சிந்தனையில் நம்மளை வைத்து முற்றிலுமாக துவைத்து எடுத்து பரிசுத்தமாக்கி நம்மளை பாவங்களை மன்னித்து பரிசுத்தமாக அனுப்பணும் அல்லாஹ் முடிவு செஞ்சுட்டான். அல்லாஹ் இல்லை கூட்டி வந்திருக்க மாட்டான் நண்பர்களே.
சுப்ஹானல்லாஹ்.
ஜி நம்மளை முழுமையாக மன்னிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் அல்லாஹ் தஆலா கூட்டிகிட்டு வந்துட்டான்.
இன்ஷா அல்லாஹ் இங்கிருந்து நாம் போகிற பொழுது பரிசுத்தமாக மன்னிக்கப்பட்டவர்களாக, அன்று பிறந்த பாலகர்களாக செல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வார். முழுமையாக அல்லாஹ்வின் சிந்தனையில் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வார். அப்போ இந்த நேரங்களில் நாம் என்ன செய்யணும்னு கேட்டால், இங்கே இருக்கும்போது சில நாளை இஷா வரைக்கும் இருக்கணும். அதுவரை நீங்கள் அல்லாஹ் ஃபாசன் பாசுக்கிலே இருக்கும். படுத்தாலும் எந்திரிச்சாலும் உட்கார்ந்தாலும் எதுக்குருன்னு இல்லை, அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான். எதுல எது எதுக்குருன்னு அல்லாஹ் கியாமும் வ குஊதம் வ அலா ஜுனூபிஹிம், நின்றாலும் அமர்ந்தாலும் படுத்தாலும் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் சிந்தனையிலே இருப்பார். அப்போ இன்றைய ஒரு நாள் வந்து எதுக்கு பயிற்சியாக வச்சுக்குவோம்? ஒவ்வொரு இன்ஷா அல்லாஹ் அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க, மாதம் மாதம் வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் தாலா அடுத்த மாதம் 9 வைக்கலாங்கன்னு அதுவும் முடிவு பண்ணிட்டதாக சொன்னாங்க. நிஜமா அது முன்னாடியே முன்கூட்டியே வச்சிடலாம் அப்படின்னு சொன்னதாகவும் சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அண்ணன் அவர்கள், பஷீர் அண்ணன் அவர்களுக்கு நீண்ட வயதையும் உடல் ஆரோக்கியமும் ஆஃபீஸ் சலாமத்தையும் இன்னும் இதில் இஸ்திகாமத்தையும் ஆசையும் கொடுத்து மார்க்க பணி செய்ய அல்லாஹ் தாலா அவர்களை இன்னும் ஊக்குவிப்பானாக. அல்லாஹ் தாலா ஜி இன்னைக்கு உடைய அடுத்த வாரம் அல்லாஹ் தாலா என்ன நாம் ஹயாத்தை வைத்து மீண்டும் அல்லாஹ் ஒன்று கொண்டு திரட்டி கொண்டு வந்தால் என்ன வேற வச்சுக்குவோம். இன்று 24 மணி நேரம். இப்போ டைம் என்னம்மா?
9.
9. நாளை 9 வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் தாலா 24 மணி நேரம் எவ்வளோ ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட் திக்ர் செய்ய முடியுமோ. இன்னும் சொல்ல போனால் ஒரு மூச்சு கூட வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கணும். இந்த 24 ஹவர்ஸில் மூச்சு உள்ளே போகும்போது அல்லாஹூன்னு போகணும், வெளியே வரும்போது அல்லா. இப்போ பயான் செய்யக்கூடியவங்க பயான் செய்கிறாங்க, நீங்கள் கேட்குறீங்க. இந்த தம்மில் போட்டிங்கன்னா பிரியாணி டாப்பாக இருக்கும். அப்படியே வேக வச்சு இறக்கணும்னு வச்சுங்களேன், பிரியாணி நல்லா இருக்காது. தம் பிரியாணின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆம்பூர் தம் பிரியாணி ஜி. தம்மில் போட்டால் தாங்க அவன் 11 மணிக்கு பிரியாணி ஆக்கி சட்டி மூடணும்னா, சார் எங்க சார் பசிக்குது சார், 2 மணிக்கு தான் சார். அது 1.5 1 மணி நேரம், 1.5 2 மணி நேரம் அது உள்ளே தம்மில் இருக்கணும். அது மாதிரி தம்மில் போட்டுருவோம். எல்லா சிந்தனையும் வச்சுட்டு ஃபோனை கீழே பின்னாடி பார்த்துக்குவோம். முக்கியமான ஃபோனை பேசிக்க வேண்டியதுதான். ஃபோன் பேசும்போது அல்லாஹ் வர மூச்சு, அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ. உள்ளே போகும்போது அல்லாஹூ, வெளியே வரும்போது அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ. இதே சிந்தனையில் லயிச்சு சொக்கி போயிருக்கணும் சார். அல்லாட்ட கல்வால பேசணும். எப்படி கொண்டு வந்த ரப்பே, எவ்வளோ ராகத்தாய் நீ வச்சிருக்க எஜமான, நான் என்ன நன்றி செலுத்தினாலும் அந்த நன்றி உனக்கு அது ஈடாகுமா? அது சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு எஜமானுக்கு நன்றி செலுத்திய வண்ணம் உள்ளத்தால் சுக்குர், சுக்குருக்காக அல்லாஹ் அல்லாஹ். ஜி நீ சுக்குர் செஞ்சுக்கிட்டே இருங்க, என்ன நீங்கள் வேணுமோ அல்லாஹ் கொடுத்துருவான் உங்களுக்கு. புரிஞ்சுங்களா? இன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் அல்லா ஃபாசன் பாஸ் இருக்கிறோம், வெறும் கல்புல சுக்குர் அல்லாஹ். மூச்சு உள்ளே போகும்போது அல்லாஹ் மூச்சு உள்ளே போக வச்சே, வெளியே வரும்போது அல்லாஹ் நீ வெளியே வர வச்சே ரப்பே, அல்லாஹ் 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 அல்லாஹ்.
அல்லாஹ் அல்லாஹ். காலையில் ஒரு ஃபோன் வந்துச்சு. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானா. ஒருத்தர் ஃபோன் போட்டார், எங்களுடைய பாட்டியாக உடம்பு சரியில்லாமல் டாக்டர் கூட்டிகிட்டு போனோம். டாக்டர் எங்களை கூப்பிட்டு இனி எல்லா வைத்தியமும் இதுக்கு செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது, அது அந்த இதை அந்த எல்லை கடந்துட்டாங்க, இனி எந்த வைத்தியமும் செய்ய முடியாது அவங்களுக்கு, நீங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் வைங்க, 7 நாள் மீறி போனால் 6 நாள் 7 நாள் தான், அப்புறம் நல்லாட்ட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு எப்படி இருக்கு, நல்லா பேசிட்டு நல்லா தான் இருக்கிறாங்க, எங்களோட நல்லா பேசி அவங்களுக்கு தெரியாது செய்தி. ஆனால் சுற்றி எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, வர்றாங்க, எல்லோரும் சொந்த பந்தங்கள்லாம் வந்து முசாபா செய்கிறாங்க. அவர்கள் நன்றாக பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்ப அந்த பாட்டி நிலைமை எப்படி இருக்கும்? இன்னும் 6 நாளில் தான் அல்லாட்ட போக போகிறோங்கிறது கூட அவங்க சொல்லக்கூட இல்லை அவங்கள்ட்ட. எப்படி சொல்லிட்டு இருக்க முடியும்? சொல்லக்கூட இல்லை அவங்கள்ட்ட. ஆனால் நல்லா பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு கேட்டால். அப்போ நாமளும் என்னைக்கு இன்னும் போக போகிறோம்னு நமக்கு தெரியல. என்னைக்கு எல்லாம் நமக்கு வச்சுருக்கோம், எல்லாம் நம்ம எல்லாருக்கும் நீண்ட வயசை கொடுக்கட்டும், நம்ம குடும்பத்தாருக்கு நீண்ட வயசை கொடுக்கட்டும் அல்லா தாலா. ஆனால் ஃபிக்ஸட் டேட்டு தான். அந்த நாள்கள் என்னைக்கு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. Date fixed, date of birth எப்படி ஃபிக்ஸடோ அது மாதிரி டேட் ஆஃப் டெத்தும் எல்லாம் ஃபிக்ஸட் பண்ணியாச்சு. புரிஞ்சுங்களா? இந்த இருக்கிற மூச்சை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு நிஜமாக சொல்லுவாங்க. இந்த மூச்சு காற்று இருக்கும் போதே அல்லாஹ் அல்லதுக்குள்ள பயன்படுத்தி கொள்ள. அல்லாஹ் என் கூட இரு ரப்பே, என்னை விட்டு நீ போயிடாத ரப்பே, எனக்கு கூட இரு அல்லா. ஏ எஜமானி சதா எனக்கு என்ன நியமத்துக்கு நீ செய்யலை, நீ கேட்காமலேயே என்னை ரசூலுடைய உம்மத்தில் படைச்ச, கேட்காமலேயே மூமினாக ஆக்கின. நான் உன்ட்ட எந்த கோரிக்கையும் வைக்காமலேயே கண்ணு கொடுத்த, காது கொடுத்த, என் உடல் உறுப்புகளை வேலை ரப்பே, என்ன நன்றி செலுத்துவேன் நான்? எப்படி தான் நன்றி செலுத்துவேன்? கைஃபா அஷ்குரு, எப்படி நன்றி செலுத்துவேன்? கைஃபா லா அஷ்குரு, எப்படி நன்றி செலுத்தாமல் இருப்பேன் உனக்கு? எப்படி நன்றி செலுத்தாமல் இருப்பேன் ரப்பே? ஏ எஜமானே, நான் தான் ரொம்ப உன்னுடைய அடியார்கள் ஆக கடையோன், உன் அடியார்கள் ஆக பலகீனமானவன். மொத்த உன் அடியார்களை இன்னும் சொல்ல போனால் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கியாமத் வரைக்கும் அடியார்களை என்னை மாதிரி ஒரு படுபாவி இல்லை, என்னை மாதிரி ஒரு பாவி இல்லை, என்னை மாதிரி ஆக கடையவன் இல்லை, என்னை மாதிரி ஒரு கலிசடை கிடையாது. நீ எல்லா நியமத்துகளும் கொடுத்து அனுபவிச்சுக்கிட்டு உனக்கு உள்ளத்தாலும் உடலாலும் செயலாலும் சொல்லாலும் சதா மாறு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். செயல் ஒரு பக்கம், சொல் ஒரு பக்கம், என் கல்வு அதோட பெருசாக இருக்குது. செயல் ஒரு சைத்தானாக இருந்தால் செயல் சொல் ஒரு சைத்தானாக இருந்தால் கல்பு அதோட பெரிய சைத்தானாக இருக்கும். புரிஞ்சுங்களா ரப்பே? அதையெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்கிற. இருப்பினும் அவற்றையெல்லாம் மறைத்து என்னை கருணை காட்டிக்கிட்டு இருக்கிற ரப்பே. அல்லாஹ் அல்லாட்ட பேசு, எனக்கு என்ன நீ குறை வச்சு எனக்கு வயிறு நிறைய உணவு கொடுக்குற ரப்பே. எத்தனையோ அடியாரில் பார்க்குறோமே, அவர்களை விட என்னை மேலாக்கி வச்சே ரப்பே அப்படின்னு யார் பயான் செய்கிறவங்க பயான் காதில் கேளுங்க. மூச்சு அல்லாஹு அல்லாஹ், அல்லாவோட தொடர்பு தாலுக்குமா அல்லாஹ். இந்த ஒரு நாள் தம்மில் போட்டு பாருங்க, நீங்கள் ஊர்ட்டு போங்க, அப்படியே சுத்தும் அப்படியே.
மௌலாவை கூட வச்சுக்கிட்டே இருப்பீங்க. இஹ்ஃபதில்லாஹ பெருமாள் சொல்றாங்க, நீ அல்லாஹ்வை பாதுகாத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம் என்ன? அல்லாஹ் வெளியே விட்டுறாதுன்னு அர்த்தம். பத்திரமா வச்சுக்கப்பா அப்படின்னு அர்த்தம் என்ன? அல்லாஹ் உன் கூட தான் இருக்கா, நீ வெளியே விட்டுறாதுன்னு அர்த்தம். ஹதீஸ்ல வருது பை, இந்த பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்தா என்ன அர்த்தம் என்ன? யார்ட்டையும் கொடுத்துறாதீங்க, வெளியிலேயே விட்டுறாதீங்கன்னு அர்த்தம். பையனை பத்திரமா வச்சு வீட்டு வச்சு பாதுகாத்துன்னு அர்த்தம் என்ன? வெளியே விட்டுறாதீங்கன்னு அர்த்தம். நீ அல்லாஹ் கூட வச்சுக்க, ஏன் வெளியே விடுற? நீ என் கல்புக்கு வந்த ரப்பே கல்பு விட்டு போயிடாதேன்னு சொல்லு. இஹ்ஃபதில்லா, அல்லாஹ் உன் கூடயே வச்சுக்கோ. அன்ஃபுசுல மௌலாவை ஷுஹூது செய்யின்னு அர்த்தம் பை. இஹ்ஃபதில்லாக்கு பெருமான கோடு வேர்டு தான் சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனும் கோடு வேர்டு தான் சொல்லும். அது யார் எப்படி விளங்கிறாங்களோ அப்படி விளங்கிட்டோம். எதுக்காக குர்ஆன் எல்லாம் பச்சையாக சொல்லாமல் கோடு வேர்டில் சொல்கிறான்னு கேட்டால், விளங்குறவங்க தான் விளங்கணும், விளங்காதவங்க ஒன்று கிடக்கு ஒன்று விளங்கிட்டா, விளங்காதவங்களும் தப்பாக விளங்கிட்டா, விளங்குங்களா? அதனால கோடு வேர்டு தான் அல்லா ஜல்லஷானு பேசுவான், விளங்குங்களா? அது வந்து ஏன் மற்றவங்களாம் விளங்கக்கூடாதுன்னு பேசணும்னு பேசுவான் நான் தரலாம். ஜி அல்லாஹ் அக்பர். ஜி என்ன காரணம் தெரியாது. ரெண்டு கோடீஸ்வரன் பேசிக்கிறானுங்க. இப்போ மெட்ராஸ் நாளைக்கு 3 ஹமாம் சோப்பும் 2 லைபாய் சோப்பும் வருது பாய் அப்படின்னு. அப்படிங்களா, சரிங்க அப்படின்னு. இப்போ இங்கே கடைக்காரனே யோசிக்கிறான், நம்ம கடையிலே ஹமாம் சோப்பும் லைபாய் சோப்பும் இருக்குது, அதுக்கு மெட்ராஸில் போய் ஆர்டர் கொடுத்தா வாங்குவார். மெட்ராஸில் பார்சலை போட சொல்லியிருக்கேன், வந்துருங்க பையன். அவன் லைபாய் சொன்னால் எள்ளு லேக்கு 2 லட்சம் வருது அப்படி புரிஞ்சுங்களா? அது கரோர், அது கோடி, அது ஹமாம் சோப்புனா கோடி. அது இவனுக்கு இவன் வந்து லைபாய் சோப்பும் ஹமாம் சோப்பும் நம்ம கடையிலே இருக்குது, அவர் எதுக்கு மெட்ராஸ்லேருந்து ஆர்டர் கொடுத்தா வரணுமா அப்படின்னு இவருடைய சிந்தனை போயிட்டுருக்கும். அலைஞ்ச பாய் அவனுங்க. இப்போ இந்த ஜெய் ஆலுக்காஸ் நகை கடைக்காரனும் அவன் லலிதா ஜுவல்லிக்காரனும் ஃபோனில் பேசிக்கிறானு. என்ன பேசிக்கிறான், ஒரு 4 வந்து நாளைக்கு வருதுங்கண்ணே, உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதுங்க? அர்ஜென்ட்டாக ஒரு 3 தேவைப்படுது அப்படின்னு எத்தனை என்ன எத்தனை 30 கிலோ தங்கமாக இருக்கும். அது நமக்கு என்ன தெரியும்? நம்ம 3 கிராமுக்கு அலை மோதிரம் இங்கே இங்கே 3 கிராம் கிடைச்ச ஒரு மூக்கு செஞ்சிடலாமே. அவன் ஒரு 100 கிலோ கூட 3ன்னுவான், 1ன்னுவான், 300 கிலோ 3ன்னுவான். அவனு 2 பேரும் பேசிக்கிறான். இந்த தமிழ்நாட்டில் ஒரு 25 கிளைக்கு பிரித்து கொடுக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு 3 கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னு. 300 கிலோங்கிறான். என்ன கேட்குறீங்க? 300 கிலோ தங்கம். அவனுடைய கோடு வேடு நமக்கு என்ன தெரியும்? அவன் கோடீஸ்வரன் பேசிக்குவாங்க. அது மாதிரி அல்லாஹ் ரசூலும் பேசிக்கிறாங்க. குரான் அப்படிதான் முழுசாக கோடு வேடு தான் அவங்க.
ஹதீஸும் கோடு வேடு தான். அது விளங்குறவங்க விளங்கிங்க, விளங்காதவங்க போய்க்கிங்க. அவங்க விளங்காதவங்க சரி, அவங்க பாவம் பாவம் 3 ரூபா கேட்குறாரு அவர்கிட்ட கடன் வாங்குற யார்ட்டையோ, சரி நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருப்போம் அப்படின்றவர் அவன். அப்படி அர்த்தம் இல்லை. இஹ்ஃபதில்லா, அல்லாவை உனக்குள் நீ வைத்துக்கொள். அல்லாஹ் விட்டு உன் நஃப்ஸை பிரிச்சிடாத, ஒரு நிமிஷம் கூட பாதுகாத்துக்கோ. பாதுகாத்துக்கோ அர்த்தம் என்ன? விட்டா ஓடிடும்னு அர்த்தம். சிந்தனையை விட்டா வேற பக்கம் போயிடும் சிந்தனை. உன் சிந்தனை கொஞ்சம் தடுமாறுனா அங்கே போகும், இங்கே போகும், ஃபேஸ்புக்கு போகும், வாட்ஸ்அப் போகும், யூடியூப்பில் போகும், அப்புறம் அங்கே போகும், எல்லா இடத்துக்கும் சுற்றும். பழஞ்சபை புதுசாக ஆர்டர் போட்டிங்களா? ஆ, எங்கள் வீட்டில், உங்கள் வீட்டில் அங்கே எதில் வந்துச்சு தேவையாது? சரி, பாரு விட்டா ஹுசூர் வந்து மெட்ராஸ்ன்னு ஆர்டர் போட்டு கொண்டு வந்துடுவார். அது ஆஷிக் சரிக்கா வராங்களே, வீட்டு சுடுதண்ணி இல்லைன்னு இருக்குன்னு பெரிய பேரில் ஆர்டர் பண்ணி இங்கே வந்து ஃபிட் பண்ணிட்டு போயிட்டான். சுடுதண்ணி கொடுத்து புரிஞ்சுங்களா? சரியா சொன்னேன். இஹ்ஃபதில்லா, பாதுகாத்துக்கோ பாதுகாத்துக்கோ. நீ ஏன் அல்லாஹ் சொன்னா? அல்லாவின் சிந்தனையை பாதுகாக்கலை, அல்லாஹ் உனக்குள்ளே வச்சு நீ பாதுகாக்கலைன்னா போயிடும். சிந்தனை உன்னை விட்டு வேற பக்கம் போயிடும், எல்லா பக்கமும் மேயும். அல்லாஹ் விட்டுருவ, அல்லாஹ் விட்டுட்டு மற்ற எல்லாமே உனக்கு சுவையாக காட்டும், மற்ற எல்லாமே டேஸ்ட்டாக காட்டும். புரிஞ்சுங்களா? நீ அல்லாவை டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலையே, அதனால மற்றதெல்லாம் டேஸ்ட்டாக தெரியும். நம்ம புள்ள இருக்கிற 2 வயசு குழந்தை புரிஞ்சுங்களா, சோறு வச்சு கிட்டவனா வரவே வராது. அவங்க அம்மா என்ன செய்வாங்க, ஜி அந்த சோத்தை நெய்யை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் சால்னா ஊற்றி நல்லா நசுக்க பிசைஞ்சு அரை அரை சோறாக நல்லா நசுக்கி கரண்டி வச்சு நசுக்கிட்டு வேணாம் வேணாம் வாயிலும் அதை விளையாட்டு காட்டிக்கிட்டே ஒரு வாய் வாயில் வச்சுருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கே, திரும்ப ஆ அப்படிங்கிற அடுத்த வாய். இது எப்படி இருக்குது? முதல் ஒரு வாய் வாயில் வச்சோடனே அது நசுக்கி வாயில் வச்சோடனே 1.5 வயசு புள்ள பல்லுலாம் இல்லை, 3-2 பல் தான் வந்துருக்கு. அது ஒரு வாய் உள்ளே போனோடனே நல்லா மஜாவாக இருக்குது, அப்படி வயிறு மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்குது. ஆமாம், அதாங்க ஒரு வாய் டேஸ்ட்டு பார்க்குது புள்ள, அது டேஸ்ட்டாக இருந்தால் வாங்கிக்குதுன்னு. அப்போ நமக்கு வந்து மௌலாவை கூட வச்சு டேஸ்ட்டு பார்த்துட்டீங்க, விடவே மாட்டேங்கிறீங்க. இஹ்ஃபதில்லாஹ, நீ அல்லாஹ்வை உன்னோடு வைத்துக்கொண்டு பாதுகாத்துக்கொள்ளு, வெளியே விட்டுறாத. ஒரு நஃப்ஸை அலைவு போகாத விட்டுறாத, அங்கே போக இங்கே போக விட்டுறாத. இஹ்ஃபதில்லாஹ, அப்படி அல்லாஹ்வை நீ பாதுகாத்துக்கொண்டு அன்ஃபஸரை நீ மௌலாவை பெற்றுக்கொண்டால் ஆஃபாக்களை அவனே உன்னை காட்டுவான். நீ அன்ஃபஸில் தான் முயற்சி செய்யணும், ஆஃபாக்களை முயற்சி செய்ய தேவையே இல்லை. இஹ்ஃபதில்லா, அல்லாஹ் உன்னுள் வைத்துக்கொண்டு நீ முயற்சி, நீ அல்லாஹ் தாலா ஷானு தாலாவை நீ பாதுகாத்துக்கொள். அன்ஃபஸில் அல்லாஹ் பெற்றுக்கொண்டால் தஜிதுஹு துஜாஹக, நீ எங்கு பார்த்தாலும் அவனை நீயே பெற்றுக்கொள்வாய். ஆஃபாக்களை அல்லாவே காமிச்சிருவான் உனக்கு. நீ அன்ஃபஸில் மௌலா பார், மௌலா நீ என் கூட இருக்கிற, நீ என் கூட தான் இருக்கேன்னு. அப்புறம் நீ ஜி அல்லாஹ் எல்லா இடத்துலையும் உன்னை காட்டுவான், நீ காட்டுவான்.
நஃப்ஸ அன்ஃபஸை கொண்டு வா பாய், நான் இல்லைன்னு தத்துவமாக நவுத்து நவுத்துங்க, முஜூது நவுத்துங்க, சிஃபாத்தை நவுத்துங்க, ஃபாலை நவுத்துங்க, ஆசாரை நவுத்துங்க, நவுத்த நவுத்த எஜமா வந்துடுவான், மௌலா வந்துடுவான். இப்போ எங்கே மௌலா குடி வந்துட்டானோ அவன் எப்படி பார்ப்பான் இந்த ஃபேனை? அவன் எப்படி பார்த்தான், மற்றவன் எப்படி பார்ப்பான்? அவனுடைய பார்வை வந்துடும். இப்போ அவன் பார்வை எப்படி இருக்குது? சாரே காயினாத்தை அதமாக தான் பார்ப்பான் அவன். சாரே காயினாத்தை மாலூமுல்லாவை தான் பார்ப்பான் அவன். சாரே காயினாத்தை தன்னுடைய பிரதிபிம்பங்களாகத்தான் பார்ப்பான். சாரே காயினாத்தை தான் தான் மூஜுதா இருக்கிற மாதிரி பார்ப்பான். அவனே பார்க்க விட்டுற, நீ ஏன் பார்க்குற? நவுந்துக்கு இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக, நீ ஹக்கை உன்னிலே நீ உன்னை பாதுகாத்துக்கொள், பார்க்கும் இடமெல்லாம் அவனை நீ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்த வார்த்தை இஹ்ஃபதில்லாஹ,
الله يحفظك.
இஹ்ஃபதுக இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக. நீ அப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவை கூட வச்சு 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 நீ பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொன்னால், அந்த பயிற்சி கொண்டு வந்துக்கிட்டே இருந்தேன்னா அக்கு ஜல்ல ஷானு தஆலா யஹ்ஃபதுக, அவனே உன் பக்கம் நெருங்கி வந்துடுவான். அந்த சிந்தனை உன்னை விட்டு போகாமல் அவனே உன்னை பாதுகாக்க ஆரம்பிச்சிருவான். அவன் உன்னை பாதுகாக்க ஆரம்பிச்சிருவான். ஆனால் நீ என்ன ட்ரை பண்ணுறேன்னு எல்லாத்துல பார்க்குறான் உன்னை. நீ ட்ரை பண்ண அப்புறம் உன் சிந்தனையை விட்டான் வேற பக்கம் போக விடவே மாட்டான் அல்லாஹ் ஜல்ல ஷானு. தன் நேசர்களை என் காலை சுற்றி சுற்றி வர்றாருன்னு அல்லாஹ் தாலா தெரிஞ்சுக்கிட்டான், இவர் என்னை விட்டு வெளியே போக மாட்டாருன்னு. அதுக்கு முன்னாடி நீ போனால் கோச்சுக்கோ, எங்கே போனேன், எங்கே போனேன், எங்கே போனேன், இங்கே ஏறி எங்கேயும் போகாத. என் நேசர்கள் எப்போ அல்லாஹ் முடிவு பண்ண வட்டாரங்களை வேற பக்கம் உள்ள சிந்தனை அல்லாஹ் தாலுக்கு தொடர்பை கட் பண்ணிடுவான். தெரிஞ்சுங்களா? தொடர்பெல்லாம் கட் பண்ணி. இப்போ எனக்கு நிஜமாக பிடிச்சிக்கிச்சு, வேணா பேசிட்டு இருக்குன்னு ஆசைப்பட்றேன். எந்திரிக்கிறேன், எங்கே போகிறீங்க? ஒரு டீ குடிச்சு உட்காருங்க, ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு வாங்க. இவங்க வேலை மிச்சமாக போயிடுது. இவன்கிட்ட பேசிட்டு இருக்க ஆசைப்பட்றேன், இவங்க டீ குடிக்கணும்னு போகிறாங்க, ஏக் போகணுன்ற வேணாம் வேணாம், இதோ டீ வாங்கிட்ட முடியுமா அப்படின்னா அதோ வாங்கிட்டு பிடிங்க, இப்போ பேசுறது என்ன வேணும் வேணும். அப்புறம் அவங்க பேசிட்டு இருக்காங்க, என்ன ஒரு இட்லி இட்லி தானே வேணும் உங்களுக்கு, கண்ணு ஒரு இட்லி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. மற்றவங்க எல்லாத்தையும் வேலை வாங்குவான், இவரை ஒச்சுக்கு வந்தாங்கிட்டே எல்லாத்தையும் மற்றவங்க வேலை வாங்கி இவரை உட்கார வச்சு அவங்க ஓடுவாங்க இவர் தேவைக்கு. மௌலாட்ட நீ பேசிட்டே இருந்தால் உன் தேவைக்குன்னு துனியா ஓடும், அல்ல ஓட விட்டுருவான் எல்லாத்தையும். பாருங்க, இந்த சேர் நான் உட்காந்துருந்தேன்னு வசதி எங்கே அந்த நல்லா தான் இருக்குது. ஆனால் வசதி கொஞ்சம் குறைவாக இருக்குது, கொஞ்சம் அழுத்துற மாதிரி இருக்குது, பிளாஸ்டிக்கில் அழுத்துற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நான் கேட்கவே இல்லை. மௌலா பார்த்தான், அவரை ஓடணும். அவர் வீட்டுலேருந்து படி மேலேருந்து இறக்கி ஏற்றி கொண்டு ஆட்டோவில் ஏற்றி கொண்டு இங்கே இறக்கி விட்டார். இத்தனை பெருசு, ஒத்த சேர் கூட இல்லையா, இத்தனை பெருசு சேர். சரி மௌலா ஜி பனிக்காலமாச்சே, மார்கழி மாதமாச்சே, அணைஞ்சுங்களா? நான் சிந்தனையிலே வந்து இறங்கினா வீட்டில் வந்து இத்தனை பெருசு இது வாங்கி வச்சிருக்காரு, எது ஹீட்ரு ஜி வாங்கிட்டு வந்து ஆளை கூட்டு வந்து ஃபிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அது எத்தனாயிரம் ரூபாயோ. அந்த மௌலா சொல்கிறேன், ஆஷிக் சொல்கிறேன். அப்போ நாம் இந்த வேலையை பார்த்துருந்தா நம்ம வேலையை யாரை வச்சோ பார்க்க வைக்கிறான் அல்லா ஜல்ல.
புரிஞ்சுங்களா? ஹுசூர் ஒரு பக்கம் அவங்க சாப்பாடு ஏற்பாடு செஞ்சாங்க, 10 இது ஒன்றரை சாப்பாடு ஏற்பாடு செய்யுங்க ஹுசூர். இல்லை இல்லை நீங்கள் முட்டையை ஒன்று போடுங்க. அவங்க ஒரு பக்கம், அவங்க ஒரு ஆசிரியர் அவங்க சொல்கிறாங்க முதல்ல எஜமா வந்து ரொம்ப வேகமாக நிற்கிறாங்க அவங்க அப்படின்னு. அவங்க இது போடுங்க, சரிங்க எஜமா அந்த அளவுக்கு அவங்க இன்னும் என்ன செய்யலாம், இன்னும் அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்களுடைய காதல். இப்போ அல்லாஹ் தாலா நீ அல்லாஹ்வுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தா உன் வேலையை யாரை வச்சோ வேலை வாங்குவான். அல்லாஹ் தாலா போட்டி போட்டு வருவாங்க. செஞ்சு இந்த பாக்கி எனக்கு கிடைச்சிடாதா, இந்த வேலை செஞ்சு நாங்கள் இந்த வேலையை என்னை கொண்டு அல்லாஹ் வேலை வாங்கி கொடுக்க மாட்டானா, இதுக்கு செலவு நான் இந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா, இதுக்கு அந்த செலவு நான் ஏற்றுக்கொள்ளக்கூடாதான்னு போட்டி போட்டு ஓடி வருவான் அல்லாஹ் தாலா. இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக். வரஞ்சா இல்லையம்மா? அப்போது இன்றைய நாள் முழுவதும் நாளை இரவு வரை இன்ஷா அல்லாஹ் தாலா ஃபாசன் ஃபாஸ்லேயே கழிங்க. மூச்சு இருக்கிறோம், அல்லாஹுன்னு உள்ளே போகணும், அல்லாஹுன்னு வெளியே வரணும், அல்லாஹுன்னு மூச்சு உள்ளே போகணும், அல்லாஹுன்னு வெளியே வரணும், அல்லாஹுன்னு உள்ளே போகணும், அல்லாஹுன்னு வெளியே வரணும். அஞ்சு பாத்ரூம் போனீங்களா, படுத்தீங்களா, அல்லாஹு அல்லா அல்லா அல்லாஹு அல்லா, அதே சிந்தனையில் இன்றைய நாள் முழுவதும் கழியுங்கள். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இப்போ உணவு வந்துருச்சு, சாப்பிட்டு உடனடியாக ஓதிட்டு படுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. இத்தனை பேர் வர்றாங்கன்னு முதல்ல தலைவாணி வேறு புதுசாக வாங்கி அடிக்க வச்சிட்டாங்க. 10-15 தலைவாணி போர்வை எல்லாம் புதுசாக வாங்கிட்டாங்க. அல்லாஹ் அவங்க ரெண்டு பேருக்கு ரஹ்மத் செய்வானாங்க இன்ஷா அல்லாஹ். கியாம நாள் வரைக்கும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இங்கே நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அதாஞ்சுங்களா? சரி, காலையில் தஹஜ்ஜுக்கு எந்திரிச்சு தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை இரவு வரை தொடர்ந்து பயான்கள் நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் முபாரக் சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அஇன்னா அலா ஸிக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். ஸல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன்.